பிரபல இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் ஜி ஸ்குவாட் நிறுவனம் தயாரிப்பில் பென்ஸ் திரைப்படம் உருவாகி வருகிறது. ராகவா லாரன்ஸ் நடிப்பில் பாக்யராஜ் கண்ணன் இத்திரைப்படத்தை இயக்குகிறார். படத்திற்கு லோகேஷ் கனகராஜ் கதை எழுதியுள்ளார். இயக்குனர் பாக்யராஜ் கண்ணன் ஏற்கனவே ரெமோ, சுல்தான் உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியுள்ளார். பென்ஸ் திரைப்படம் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் ஒரு அங்கமாக உருவாகிறது. இப்படத்திற்கு இளம் இசையமைப்பாளரான சாய் அபயங்கர் இசையமைக்கிறார். படத்தில் நடிகர் மாதவன் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். ட்வின்ஃபிஷ் வால்டர் என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் நிவின் பாலி நடிக்கிறார். இந்நிலையில் பென்ஸ் திரைப்படத்தில் நடிகர் ரவிமோகன் நடிக்கிறார். இதன் மூலமாக அவர் லோகேஷ் கனகராஜ் சினிமாட்டிக் உலகத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். இப்படத்தில் ராகவா லாரன்ஸ் இணையாக ஹீரோ கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். மேலும் இவர் கைதி இரண்டாம் பாகம் மற்றும் விக்ரம் இரண்டாம் படத்திலும் நடிக்க இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாக இருக்கிறது.